காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 21, தலைப்பு புலி வாழும் புதர். இல்லாள் அகத்து இருக்க இல்லாதது ஒன்று இல்லை. இல்லாளும் இல்லாளே ஆமாயின் இல்லாள் வழி கிடந்த மாற்றம் உரைக்கும் மேல் இவ்வில் புலி கிடந்த தூராய் விடும் என்பது செய்யுள். இதன் அழகான விளக்கம். நல்ல குணம் கொண்ட மனைவி வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இல்லாத பொருள் என ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கும். தீப ஒளி போல வீடே தெய்வீகமாக தோற்றமளிக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கும் எப்போதும் சந்தோஷம்தான். ஆனால் மனைவி என்று ஒருத்தி வீட்டில் இல்லாமல் போனால் அந்த வீடு எப்படி இருக்கும் என்றால், புலி வாழக்கூடிய ஒரு புதற்காடு போல பயம் நிறைந்து அச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் என்று மனைவியின் முக்கியத்துவத்தை ஔவையார் எடுத்துரைத்திருக்கிறார். நன்றி. மீண்டும் அடுத்த செய்யுளில் சந்திக்கலாம்.